Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு சூழலில் மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் குறித்து பேச போகிறோம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரிலேட்டடாக நடந்திருக்கிற மிக முக்கியமான மூன்று சம்பவங்கள். ஒரு சம்பவம் பரபரப்பாக எல்லாராலும் பேசப்பட்டு வருகிறது, நெல்லை கவின் என்பவருடைய ஆணவ கொலை. இன்னும் இரண்டு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது, அது அதிகம் பேசப்படலை. இந்த பேசப்படுகிற ஒரு சம்பவம், பேசப்படாத இரண்டு சம்பவம் என்று மிக முக்கியமான இந்த மூன்று சம்பவங்கள் குறித்து இந்த காணொலியில் நம்ம உரையாடுவோம். நெல்லையில் கவின் என்பவருடைய மரண சம்பவம் அனைவரையுமே ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஐம்பத்தெட்டு ஆணவ கொலை சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்கிறது தமிழ்நாட்டில். அதில் அறுபத்தைந்து பேர் கிட்டத்தட்ட மரணித்திருக்கிறாங்க. இவர்களுக்கு உரிய நீதி நியாயங்கள் அப்படிங்கிறது பெருமளவில் கிடைக்கப்பெறலை. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்திருக்கிறாங்க. பெரும்பாலும் பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்படுவார்கள். அதை தொடர்ச்சியாக அது குறித்த சம்பவங்கள் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இந்த முறை பட்டியல ச பட்டியலின சமுதாயத்தினரிலேயே இப்போது பார்த்திங்கன்னா சிறுபான்மையினர் இஸ்லாமிய சமுதாயத்தினை சேர்ந்தவர்கள், குறிப்பாக ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தர்மபுரியை சேர்ந்த ஆசிப் முகமது என்கிற ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அவர் பிரியாணி கடை நடத்திட்டு வந்துட்டு இருந்தார். அவர் மீது சில தாக்குதல் சம்பவம் நடத்தி அவரை கொலை செய்த ஒரு சம்பவம் கூட நடந்தது. அதுவும் ஒரு ஆணவ படுகொலை சம்பவம் தான். அது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து குரல் எழுப்பியிருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சம்பவத்தில் குரல் எழுப்பின பல பேர் வந்து இஸ்லாமிய சமுதாய தலைவர்களாக இருந்தாங்க. பெரிய அளவில் சமூக உரி உரிமை செயல்பாட்டாளர்கள் அதை பற்றி பெருசாக பேசலை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அந்த சம்பவத்தில் இருந்தது. இப்போ இதை தொடர்ந்து நிறைய ஆணவ கொலை சம்பவங்கள் தொடர்ந்து விவாகத்துக்குள்ளா ஆன ஒரு நிலையில் இப்போது நெல்லையில் கவின் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஆணவ படுகொலை தான் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தை தரப்புல தான் அவருடைய உறவினர் தரப்பிலிருந்து மிக தீர்க்கமாக உறுதியாக இருக்கிறாங்க. பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த போராட்டங்களுக்கு பிறகு அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நெல்லை புதுக்கோட்டை சாரி தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த இந்த இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சுர்ஜித் என்பவரை போலீசார் கைது செஞ்சிருந்தாங்க. சுர்ஜித் மீது இப்போது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இருக்கிற ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த சந்திரசேகர் தமிழ்செல்வி அப்படிங்கிற இந்த தம்பதியருடைய மகன் தான் செல்வ கணேஷ். கவின் செல்வ கணேஷ் அப்படிங்கிற இவர் இருபத்தி ஆறு வயது, மென்பொருள் இன்ஜினியர், Chennai யில் ஐடி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. நெல்லை பாளையங்கோட்டை பகுதியை சேர்ந்த கேடிசி பகுதியை சேர்ந்த சரவணன் கிருஷ்ணகுமாரி அப்படிங்கிற சப் இன்ஸ்பெக்டர் தம்பதிகளுடைய மகள் சுபாஷினியை இவர் காதலிச்சு வந்தார், அவரோட பழகிட்டு வந்தார் அப்படிங்கிற பெயரில் இந்த வழக்கு வந்து பேசப்படுகிறது. இந்த விஷயத்தில் நடந்திருக்கிறதுல என்ன அப்படின்னா, சரவணன் கிருஷ்ணகுமாரி இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை தரப்பை சேர்ந்தவங்க. மணிமுத்தாறு பட்டாயலன் காவல் சார்பு ஆர்வியாளர் ஆய்வாளராக ரெண்டு பேருமே பணிபுரிச்சிட்டு வந்தாங்க. இரண்டு பேருமே எஸ்ஐ தம்பதிகள். இவர்களுடைய குடும்பம் தூத்துக்குடியில் இருந்தப்போ தான் இவங்களுடைய மகளும் கவின் செல்வகணேஷுடைய அவருமே வந்து ஒரே பள்ளியில் படிச்சுட்டு வந்தாங்கன்னு, அதன் பிறகு இவர்களுக்கு நட்பு ஏற்பட்டு அதுவே நாளடைவில் காதலாகவும் மாறி இந்த ஒரு விவகாரம், இந்த பழக்கம் வந்து சுர்ஜித், அதாவது அந்த பெண்ணுடைய சகோதரர் தம்பி, இந்த சுபாஷினிங்கிறவங்களுடைய தம்பி, அவர் இந்த பழக்கத்தை தெரிந்து கொண்டு தன்னுடைய அக்கா ஒருவரை காதலிக்கிறார், அவருடன் பேசி வருகிறார், நட்பாக பழகி வருகிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இவர்களை இருவரையுமே வெவ்வேறு சம்பவங்களில் சமயத்தில் எச்சரிச்சிருக்கிறாரு, மிரட்டி இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் கவின்கிட்டையும் வந்து திரும்ப திரும்ப அதை சொல்லி பார்த்துருக்கிறாரு இது குறித்து அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் பேசப்படுகிறது. இதுக்கு நடுவில் விடுமுறைக்காக கவின் Chennai யிலிருந்து ஊருக்கு வந்திருக்கிறாரு. உடல் நலமின்றி இருந்த தன்னுடைய தாத்தாவை சிகிச்சை அளிப்பதற்காக பாளையங்கோட்டை கேடிசி நகர் பகுதியில் இருக்கிற சித்த மருத்துவமனைக்கு அழைத்துட்டு சென்றிருக்கிறார். ஏற்கனவே கவினும் அந்த பெண் சுபாஷினியும் சித்த மருத்துவமனையில் தான் அதிகமாக சந்திச்சிருக்கிறாங்க, நின்று பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் இவருக்கு தெரியும், சுர்ஜித்துக்கு தெரியும். இந்த முறையும் அதே போன்றுதான் அந்த பேசுறதற்காக காதல் விவகாரத்தினால அவங்க மருத்துவமனைக்கு கவின் வந்திருக்கிறாரு அப்படின்னு சுர்ஜித் கருதி இருக்கிறார். இதையும் தெரிந்து கொண்ட சுர்ஜித் தொடர்ந்து தன்னுடைய அக்காவை பார்ப்பதற்கு இந்த மருத்துவமனையை பயன்படுத்தி வருகிறார். கவின் எவ்வளோ சொல்லியும் கேட்காம இவர் திரும்பவும் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சம்பவ இடத்துக்கு மருத்துவமனைக்கு விரைகிறாரு. விரைந்து சென்று அங்கே கவின் இருக்கிறாருன்னு பார்க்குறாரு. அங்கேருந்து கவின் புறப்படுறாரு. புறப்பட்ட உடனே கவினை தனிப்பட்ட முறையிலே ஃபாலோ பண்ணி சுர்ஜித் அவரிடம் சென்று வாக்குவாதம் சென்று இந்த வாக்குவாதம் கோபமாக முற்றி ஆத்திரமாக மாறி இந்த சண்டை வந்து ஒரு கல கட்டத்தில் கொலையில் முடிஞ்சிருக்குது. இதுதான் சுர்ஜித் போலீசார் தரப்புல இருந்து கொடுத்துருக்கிற ஒப்புதல் வாக்குமூலமாக இருக்குது. அந்த வாக்குமூலத்தில் இந்த விஷயங்களெல்லாம் சொன்னதுக்கு பிறகு சுர்ஜித் மீது சாதிய வன்கொடுமை சட்டம் உட்பட நாலு சட்டங்கள் கீழ் வழக்கு வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மேலும் இந்த வழக்கில் சுர்ஜித்தோட சேர்த்து அவருடைய பெற்றோர், சப் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய அவருடைய பெற்றோர் அவர்களும் வந்து சேர்க்கப்படணும் அப்படிங்கிறது கவினை இழந்த உறவினர்களுடைய கோரிக்கையாக, உறவினருடைய கண்டிப்பான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் முதற்கட்டமாக சுர்ஜித் கைது செய்யப்பட்டதும் அவர் மீது இப்போது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறதும் அவர்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலை தந்திருக்கலாம். இந்த வழக்கில் நீதி உண்மையிலே கிடைக்கப்பெற வேண்டுமென்றால் அந்த சப் இன்ஸ்பெக்டர் தம்பதி, பெற்றோர் அவர்கள்தான் சுர்ஜித் மூலமாக இதை செஞ்சிருக்கணும். அப்போது அவர்கள்தான் இதில் ஆஜராகணும். இந்த கொலை சம்பவத்தில் அவங்க தான் முதன்மை குற்றவாளிகளாக சேர்க்கப்படணும் அப்படிங்கிறது இவர்களுடைய உறவினர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏற்கனவே சு கவினுடைய தந்தை வெளியிட்ட ஒரு அவர் அவருடைய வீட்டில் புலம்பிக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ வெளியாகி இருந்தது. அந்த காணொலியில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு காதல் சம்பவத்தில் ரெண்டு பேரும் ஈடுபடுறாங்க, இதில் ஒருத்தருடைய உயிரை மட்டும் பறிச்சு பறிச்சிருக்கிறீங்க, அந்த பெண்ணை அவ அவங்களும் தானே காதலிச்சிருக்கிறாங்க, அவங்கள உங்கள் மகளை நீங்கள் எதுவுமே செய்யலையே அப்படிங்கிற மாதிரி கூக்குரலிட்டிருக்கிறார், ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த ஒரு காணொலி இப்போது வைரலாகி வருகிறது. அதே காணொலியில் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் அவரை தொடர்பு கொண்டு நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ப ரஞ்சித்தினுடைய நீளம் அமைப்பு இது சார்ந்து தொடர் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறது. இந்த ஆணவ படுகொலை, சாதிய படுகொலை குறித்த விவாதங்கள் அப்படிங்கிறது தொடங்கி இருக்கிறது. புதிய தமிழகம் கட்சி சார்பில் கிருஷ்ணசாமி சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விசிக தலைவர் திருமாவளவன் சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற முக்கிய அமைப்புகள் இந்த சம்பவத்தை எடுத்து பேச தொடங்கியிருக்கிறார்கள், விவாதத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த சாதிய வன்கொடுமை அப்படிங்கிறதுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் வந்து நட நடக்கிறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி தரப்பில். இப்படி இந்த விவகாரம் அப்படிங்கிறது இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, இந்த சாதிய வன்கொடுமை ஆணவ படுகொலை அப்படிங்கிற பெயரில். இன்னொரு விதமாக இந்த விவகாரம் எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னா, திமுக ஒரு சமூக நீதி கட்சி, சாதியவாதத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற பெயரில் இவ்வளவு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த திமுக காலகட்டங்களிலே எப்படி நடக்கிறது அப்படிங்கிறது வேதனைக்குரியதாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த பிரச்சனை களைவதற்காக தனிச்சட்டம் இயற்ற இயற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு முடிவுமே எட்டப்படலை. சட்டசபையிலே தனிச்சட்டம் இயற்றுவது தேவையில்லாதது அப்படிங்கிற ஒரு கருத்தை ஸ்டாலின் அவர்களே முன்மொழிகிறார். இப்படியான விஷயங்கள்லாம் நடக்குதே அப்படிங்கிறது இந்த சம்பவத்தில் பேசுபொருளாக இருக்குது. இதற்கு நடுவில் எவிடன்ஸ் கதிர், பிரபல பத்திரிகையாளர் எவிடன்ஸ் கதிர் அந்த சம்பவ இடத்துக்கு, வீட்டுக்கு, கவினை பறிகொடுத்த அந்த வீட்டிற்கு நேரடியாக சென்று அவர்களை நேரிலே பார்த்து ஆறுதல் சொல்லியிருந்தார். எப்போதுமே பல விஷயங்களே அது போன்ற சம்பவங்களை வந்து அவர் வெளியிடல வெளியிடுறது வழக்கம். அப்படி ஒரு சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்கிறார். இப்போது கவினை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சுபாஷினி சொல்லியிருப்பதாக ஒரு சில தகவல்கள் பரவிட்டு இருக்குது. இதற்காக எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அந்த பெண் எங்கே அதை சொன்னாங்க, எந்த காணொலியில் வெளியிட்டாங்க, எந்த பதிவில் வெளியிட்டாங்க, அவருடைய குடும்பத்தினர் இதை சொன்னாங்களா, யார் எப்படி எங்கே பதிவு செஞ்சாங்கன்னு தெரியாத ஒரு தகவல் இது சமூக வலைதளங்களில் பரவி பரவி வர இந்த பெண் இப்போ அந்த பையன் வந்து கொலை செய்யப்பட்ட பிறகு இன்னும் காதலிக்கவே இல்லை, யாருன்னே தெரியாது, ஆனால் அவர் கூட நெருங்கி பழகியிருக்கிறாங்க இந்த பெண், இதையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பல ஃபோட்டோஸை வெளியிடுறாங்க. ஸோ இப்படியான இந்த ஒரு கருத்தை எதற்காக உருவாக்குகிறார்கள்? இருவரும் காதலிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு நேரேஷனை எதுக்கு செட் பண்ணுறாங்க? சுபாஷினிக்கு அந்த பையன் யாருன்னே தெரியாதுங்கிற ஒரு கட்டமைப்பை ஏன் உருவாக்குகிறார்கள்? இது போன்று கட்டமைக்கப்படுவது ஏன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விவாதங்கள் இது தொடர்பாக எழுகிறது. இது ஆணவ படுகொலை தான் அப்படிங்கிறத மறைப்பதற்காக இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் குற்றம் சாட்டுறாங்க. நான் முன்பே சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினேழு தொடங்கி தற்போது வரை அறுபத்தைந்து பேர் இந்த ஆணவ படுகொலை சம்பவங்களில் உயிரிழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஆணவ படுகொலை சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் இப்போது திமுகவுக்கு ஒரு சின்ன தலைவலியாக மாறி இருக்கிறது. ஏன்னா அவர்கள் இதை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கணும். திராவிட சமூக நீதி பேசக்கூடிய கட்சி என்கிறதுனால அவர்களை மீது விமர்சனம் அப்படிங்கிறது இன்னும் ஒருபடி மேலே தான் இருக்குது. ஏன் அப்படின்னா காவல்துறையுடைய சட்டம் ஒழுங்கும் இதே ஆட்சி காலத்தில் கடந்த சில மாதங்களில் மேலும் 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 விமர்சிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த ஒரு சூழலில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு அரசு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும், உடனடியாக விசாரிக்க வேண்டும், நீதி கிடைப்பதற்கான ஆவணம் செய்ய வேண்டும், எங்களுக்கு தேவை நிதி அல்ல நீதி தான் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீலம் அமைப்பெல்லாம் நேரடியாக ஒரு பதிவெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த அளவுக்கு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவருமே பதிவு பண்ணியிருக்கிறார், தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார். இந்த சம்பவத்தில் நீதி கிடைக்க பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதே இயக்குனர் மாரி செல்வருடைய கருத்துக்கு இன்னொரு கருத்தும் வந்து எதிர்கருத்துக்களும் வருது. இதே மாதிரியான ஒரு கருத்தை நீங்கள் அஜித், அதே பகுதியை சேர்ந்த அஜித், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிவகங்கை பகுதியை சேர்ந்த அஜித் காவல்துறை மரணத்தினால வந்து உயிரிழந்தார். லாக்அப் மரணம் அப்படிங்கிற ஒரு சம்பவம் அவருக்கு நடந்தது. அதற்கு மாரி செல்வராஜ் என்ன வினையாற்றினார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவுகளும் வந்து வருகிறது. ஸோ எது எப்படியோ இந்த மாதிரியான சம்பவங்களில் ஒரு சில விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு சில பேர் அதை மட்டும் பேசுவது அப்படிங்கிறது விமர்சிக்கப்படுகிறது. ஒரு விஷயத்தை சமூக ஆர்வலர்களாக சமூகத்தில் நடக்கிற சீர்கேடுகளை பேச வேண்டும் என்றால் எல்லா விஷயத்தையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு கருத்து வெளிவருகிறது. அந்த அளவில் இப்போ நாம் பேசின இந்த நெல்லையை சேர்ந்த கவினுக்கு நடந்த இந்த ஒரு துயரம் ஒரு பக்கம் பேசப்படுவது போல மீதி இன்னும் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமான விஷயங்கள் நடக்க நடக்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு நிறைய இடங்களில் பேசுவதில்லை, அதையும் நாம் பார்த்துருவோம் என்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த வரிசையில் இன்னொரு மிக முக்கியமான சம்பவம், இதுவும் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். Chennai யில் நடந்த ஒரு கல்லூரி மாணவன் மீது கார் ஏற்றி கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம். இதில் திமுக பிரமுகருடைய பேரன் ஒருவர் கைதாகி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்திகளை அங்கங்கே நம்ம பார்த்திருப்போம். Chennai அயனாவரம் பகுதியில் இருக்கிற முத்தம்மன் தெருவை சேர்ந்தவர் நித்தின் சாய் அவர் தான் இந்த சம்பவத்தில் இருபது வயதான நித்தின் சாய் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். மயிலாப்பூரில் இருக்கிற தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிச்சுட்டு வந்த இவர், இவருடைய நண்பர் அதே அயனாவரம் பகுதியில் சேர்ந்த அபிஷேக் அப்படிங்கிறவர், அவரும் இருபது வயது கல்லூரி படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த நண்பர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய இன்னொரு நண்பன் மோகன் அப்படிங்கிற ஒரு நண்பனுடைய பிறந்தநாளை கொண்டாடி இருக்கிறார்கள் ஒரு ஹோட்டலில். அந்த பிறந்தநாள் முடிந்து அவர்கள் சாலையில் பைக்கில் செல்லும் பொழுது அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு விபத்து மாதிரி திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா இந்த சம்பவத்தில் பேசப்படுகிறது. இந்த விபத்து குறித்து திருமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தினதுல தான் அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து தெரிய வந்தது. குறிப்பாக நிதின் சாயுடைய தந்தை அளித்த புகாரின் பேரில் தான் இதை விசாரிக்கிறாங்க. இதை விசாரிக்கும் பொழுது அவர்களுக்கு தெரிய வருகிற அந்த உண்மை என்னன்னா, திமுக கவுன்சிலர் கே கே நகர் தனசேகரன் அப்படிங்கிற அவருடைய மகள் வழி பேரன் சந்துரு தான் இதில் மிக முக்கியமாக தொடர்பில் இருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் அவங்களுக்கு தெரிய வருது. அதாவது சிசிடிவி எல்லாம் வச்சு ஆய்வு செய்து பா பார்க்கும் பொழுது ஒரு சொகுசு கார் ஒன்று இவர்களை வேகமாக வந்து ஏற்றிவிட்டு படுகொலை செஞ்சிருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற சில நண்பர்களுடைய வாக்குமூலப்படி இடிச்சிட்டு அங்கே இருந்தவர்களை நண்பர்களை எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாக்குமூலங்களையும் அவங்க வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது எதற்காக, இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் விசாரிக்கும் பொழுது தான் இங்கே ஒரு காதல் விவகாரம் தெரிய வருகிறது. அந்த காதல் விவகாரம் பற்றி சொல்லும் பொழுது கே கே நகரை சேர்ந்த ப்ளஸ் டூ மாணவி அவங்க வந்து நிதின் சாயுடைய நண்பர் வெங்கடேசன் அப்படிங்கிறவரை வந்து அவங்க அந்த பெண்ணை ஒருதலையாக காதலிச்சு வந்திருக்கிறாரு. இதே போல் அந்த சந்துருங்கிறவருடைய நண்பர் அவர் வந்து இசைக்கல்லூரியில் படிச்சுட்டு வர்றாரு, பிரணவ்னு சொல்லிட்டு பேர், அவரும் ஒருதலையாக காதலிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த வெங்கடேசன் தரப்புக்கும் பிரணவ் தரப்புக்கும் இடையில ஏற்பட்ட மோதல் விவகாரத்தின் தொடர்பாக தான் தன்னுடைய நண்பர்களுக்காக இந்த தரப்பினரும் நண்பர்களுக்காக அந்த தரப்பினரும் வந்து மோதும் போது இந்த மோதல் சம்பவம் தான் இப்போது நிதின் சாய் மற்றும் அவருடைய நண்பர் மீது குறிவைத்து சொகுசு காரில் போன சந்துரு ஒரு தாக்குதல் சம்பவத்தை நிகழ்த்தி இருப்பதற்கு காரணமாக அமைஞ்சிருக்கிறது. ஆனால் இந்த சம்பவத்தில் நிதின் சாய் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். காதலிச்சவர் வெங்கடேஷ், இந்த பக்கம் காதலிச்சவர் பிரணவ். இந்த பெண்ணுக்கு யார் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வரல. ஸோ இதுக்கு நடுவில் இந்த கோஷ்டி மோதலில் உயிரிழந்திருப்பவர் நிதின் சாய், இருபது வயதான நிதின் சாய். அவருடைய தந்தை அளித்த புகாரின் பேரில் இப்போது சந்துரு என்பவர் கைது செய்யப்பட்டு விசாரணை விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். இவர்தான் அந்த திமுக பிரமுகருடைய பேரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு இருந்தது. இப்போ திமுக பிரமுகர் யார் அப்படிங்கிறது தகவலுமே வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அளவில் இந்த போன்ற ஒரு சம்பவம் பேசப்பட்டு வருகிறது. இந்த வழக்கில் சொகுசு காரில் கே கே நகர் தனசேகரனுடைய பேரன் சந்துரு பயணித்ததால் அவரையும் கைது செய்து விசாரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அவர் நேரடியாக இந்த சம்பவத்தை முதன்மை ஆளாக இருந்து செய்யலை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இருப்பினும் இதை போலீசார் விசாரிச்சுட்டு வர்றாங்க. கொலை செய்யப்பட்ட கல்லூரி மாணவன் நிதின் சாருடைய குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்கும் வரை கூட கொலை செய்யப்பட்ட கல்லூரி மாணவன் நிதின் சாயுடைய குடும்பத்தினர் நீதி கிடைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சடலத்தை வாங்க மறுத்து முதல்ல போராட்டம் நடத்தினாங்க. இருந்தும் அவர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை செய்யப்பட்டு சந்துரு கைது செய்யப்பட்ட அந்த தகவலை சொல்லி உறுதிப்படுத்தின பின் பின்பு தான் அவங்க வந்து மாணவருடைய சடலத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதோடு இந்த காதல் விவகாரத்தில் இந்த கொலை நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போது வெளிவந்திருக்கிற முதற்கட்ட விசாரணையில் வெளிவந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலாக இருக்கிறது. இது இரண்டாவது காதல் சம்பவத்தில் நடந்திருக்கிற சமீபத்திய ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். இதே போன்று மூன்றாவதா இன்னொரு காதல் சம்பவத்திலும் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இது ஒரு கொலை சம்பவம் அல்லது இது ஒரு விபத்து சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இது கொலையா விபத்தா அப்படிங்கிறதான் விவாதமே இந்த கேஸில். கருங்கல் அருகே மத்திக்கொடு பாம்புரி வாய்க்காலை சேர்ந்தவர் ஷாகித் செட்டி. இருபது வயதான இவர் வந்து அங்கே நாகர்கோவில் பகுதியில் ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. கல்லூரிக்கு போகும்பொழுது பேருந்தில் அவருக்கு ஒரு பெண்ணோட பழக்கம் ஏற்படுகிறது. அந்த பெண் வந்து ஒரு பியூட்டிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுறாங்க. அவருடைய பேக்ரவுண்ட் எதுவுமே தெரியாது. இருந்தும் இவர்களுக்கு இடையில ஒரு பழக்கம் ஏற்படுகிறது. அந்த பெண் திருமணமானவர் என்பதை மறைத்து ஷாகித் செட்டியுடன் பழகினதாக சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த பெண் திருமணமானவர் என்பது உண்மை. அந்த தகவலை ஷாகித் செட்டியிடம் அவர் மறைத்தாரா என்பது தெரியல. இருந்தும் இந்த விவகாரம் ஒரு கட்டத்தில் வந்து அதிகமாகுது. இந்த பெண்ணுடைய கணவர் தன்னுடைய மனைவி காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அவர் பேர் வந்து இரணியல். இரணியல் வந்து கம்ப்ளைண்ட் செஞ்ச செஞ்ச உடனே அந்த பெண்ணை தேடி கண்டுபிடிச்சி போலீஸார் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சும் அந்த பெண் கணவருடன் செல்ல மறுக்கிறாங்க. இதற்கு பிறகு இந்த சம்பவம் அதிகமாக இந்த விஷயம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டாக மாறுது. ஷாகித் செட்டிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பியூட்டிஷியன் பெண்ணோட பழகி வந்தார் இல்லையா, அந்த புகைப்படங்கள் எல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் வெளியிடுறாரு. இதை பார்த்த அந்த பெண்ணுடைய அந்த கணவர் வந்து மேலும் கோபமாகி ஆத்திரமடைஞ்சு சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்கிறாரு. இந்த வழக்கின் அடிப்படையில் சாகித் செட்டியை பிடிப்பதற்காக போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே இருக்கிற அவருடைய பாட்டி மரியம் சூசை அப்படின்னு சொல்லிட்டு சூசை மரியாள் அவர்களுடைய பேர், அவங்க வந்து அதை தடுக்கிறாங்க. தடுக்கும்போது ஏற்பட்ட தள்ளுமுள்ள அந்த பாட்டியை அவங்க தள்ளிவிட்டதாகவும், அங்கிருந்து அந்த நபர் ஷாகித் செட்டி தப்பிச்சு ஓடிட்டதாகவும், பாட்டியை மீண்டும் வந்து அன்கான்சியஸாக இருக்கிறாங்க, ஏதோ மயக்கமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மருத்துவமனையை அழைத்து செல்லும்போது அவர்கள் மரணித்து விட்டார்கள், இறந்து விட்டார்கள், காவலர்கள் தள்ளிவிட்டதா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியுடைய மருமகள் அவங்க வந்து புகார் அளிச்சிருக்கிறாங்க. இந்த புகாரின் பேரில் இது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சாகித் செட்டியுடைய வழக்கும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. ஆக இந்த சம்பவத்தில் ஒரு இருபது வயது இளைஞர் சாகித் செட்டி அவர் ஒரு பெண்ணுடன் பழகியிருக்கிறார். அந்த பெண் திருமணமானவர்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. அந்த பெண் அதை மறைத்து பழகினார் அப்படிங்கிற மாதிரி இவர் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வந்து இன்னும் அவர் பிடிபட்டாரான்னு சொல்லி சொல்லி தெரியல. நமக்கு கிடைத்த சம் தகவலின் அடிப்படையில் அவர் தப்பி ஓட முயற்சி பண்ணும்பொழுது அந்த பாட்டியை போலீஸார் தள்ளிவிட்டு அந்த பாட்டி மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் இறந்துட்டாங்கன்ற தகவல் தெரிஞ்சு தெரிய வந்திருக்கு. எங்கேயோ தொடங்கி எங்கேயோ முடிஞ்சிருக்குது இந்த வழக்கு. முதல்ல சொன்னது போல மிக முக்கியமாக நெல்லையில் நடந்திருக்கிற கவினுடைய இந்த மரணம், ஆணவப்படுகொலை அப்படிங்கிறது விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை பெருசாக இருக்கிறது. அடுத்ததாக ரெண்டாவதாக சொன்ன அந்த செய்தியில் ஒரு நபர், அதுவும் திமுக பின்புலத்தை சேர்ந்த ஒரு பிரமுகர், அவருடைய பேரன், அவர் சொகுசுக்காரை ஏற்றி ஒரு உயிரை கொன்றிருக்கிறார். அதுவும் ஒரு காதல் விவகாரத்தினுடைய அடிப்படையில், அதுவும் ஒருதலை காதல் விவகாரத்தினுடைய அடிப்படையில் கொன்றிருக்கிறார். கொன்னுட்டு எச்சரிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உறவினர்கள் பதிவு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது குறித்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்த விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. மூன்றாவது சொன்ன சம்பவத்தில் தவறு இழைத்ததாக யார் மேலே குற்றம் சாட்டிருக்கிறாரோ அந்த நபர் தப்பி ஓடிட்டார். ஆனால் யாரோ ஒருத்தர், அதாவது அந்த அந்த நபருடைய பாட்டி, இந்த சம்பவத்துக்கு சம்பந்தமில்லாத அந்த பாட்டி வந்து இந்த சம்பவத்தில் தள்ளுமுள்ளு ஏற்படும் பொழுது தள்ளிவிடப்பட்டு உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. போலீசார் தரப்புலேருந்து இன்னும் அது பற்றிய விளக்கம் வந்து அளிக்கப்படலை. இருந்தும் அந்த நபருக்கும் அந்த நபர் காதலித்து வந்த அந்த பெண்ணுக்குமான அந்த உறவு என்ன அப்படிங்கிறத பற்றி விசாரிச்சுட்டு வர்றாங்க. இந்த அளவில் பதிவாகி இருக்கிற, தமிழகத்தில் பதிவாகி இருக்கிற இந்த மிக முக்கியமான மூன்று வழக்குகள் குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இன்னொரு தருணத்தில் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.